பெருசு, என் ஜாதி பெருசு, என் மதம் பெருசு, என் நம்பிக்கை பெருசுன்னு பார்க்கிற மனிதர்களுக்கெல்லாம் வர்ணம் அடிக்காமல் இருப்பது ஒரு அறம். அந்த அறம் இந்த தேசத்தில் பல இல்லங்களில் இருந்தது. எங்க வீட்டில் இருந்தது, எங்க வீட்டில் அது இருந்தது. வீடுகளில் இந்த அறம் இல்லாவிட்டால் வீதிகளில் இந்த அறம் வர முடியாது. ஈத் அன்னைக்கு ஜுனைத் என்ற ஒரு இருபத்தோரு வயசு பையன் அவனுடைய வீட்டுக்கு போறான், ஒரு இஸ்லாமிய பையன். ரயில்ல அவனுக்கும் பக்கத்துல இருக்கிறவனுக்கும் ஒரு வாக்குவாதம். எல்லா இடத்துலையும் வரும். பஸ்ஸில் வராத சண்டையா, குழாயடியில் வராத சண்டையா? ஆனால் ஜுனைதுக்கும் இன்னொருத்தனுக்கும் வந்த ஒரு சாதாரண வாக்குவாதம் ரயிலில் நடைபெற்ற ஒரு சின்ன சண்டையா முடிஞ்சு போகாம அந்த ப பெட்டியில இருந்த அத்தனை பேரும் சேர்ந்து he was lynched to death. நசுக்கி அடித்து உதைத்து. ஈதுக்கு வீட்டுக்கு போயிருந்த ஒரு பையன் எதிர்பார்த்திருந்த வீட்டில் பையன் வரல, பணம் தான் வந்தது. ஒரே ஒரு காரணம் தான், நீ வேற நான் வேற, உன் நம்பிக்கை வேற என் நம்பிக்கை வேற, உன் நம்பிக்கை வேற என் நம்பிக்கை வேறன்னா நானும் நீ கை கொடுத்துக்க முடியாதா? நானும் நீ ஃப்ரெண்டாக இருக்க முடியாதா? இது ஏன் வந்து அந்த பெட்டியில இருந்த இளைஞர்களுக்கு தெரியலன்னா, இந்த அறம் அவர்களுடைய வீட்டில் இல்லை. தோழர்களே, வீடுகளில் அறம் இல்லாத போது வீதிகளில் அறம் வரவே வராது, ஒரு நாளும் வராது. சரி, என்னுடைய வீட்டில் நான் திரும்ப திரும்ப என் வீட்டில் நடந்த விஷயங்களை சொல்கிறேன். ஏன்னா அப்படித்தான் அதை சொல்ல முடியும். உங்கள் ஒவ்வொருவருக்கும் இது போல சொல்லுவதற்கு நூறு கதைகள் இருக்கும். நான் சொன்னேன், எங்கள் அப்பா முஸ்லீம் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் ஹெட்மாஸ்டர் இருந்தாருன்னு சொன்னேன் இல்லையா? மிடில் ஆஃப் the இயரில் ஒரு மலேசியாலேருந்து வந்த பையனுக்கு அட்மிஷன் கொடுத்தாரு. மிடில் ஆஃப் the இயரில் எந்த ஸ்கூல்லையும் அட்மிஷன் கொடுக்க முடியாது. பள்ளித்துறை கல்வித்துறையை சேர்ந்த நிறைய பேர் இருக்கீங்க, ரொம்ப கஷ்டம். அந்த பையன் ஏதோ ஒரு காரணத்துக்காக ஃபேமிலியாக அப்படியே மலேசியா விட்டு இங்கே ஓடி வந்துட்டாங்க. நல்ல வசதிக்காரர்கள், பணம் படைத்தவர்கள், இஸ்லாமியர்கள். மிடில் ஆஃப் the இயரில் பையனை சேர்த்துக்கங்கன்னா முடியாது, அடுத்த வருஷம் மட்டும் வெயிட் பண்ணுங்க, ஜூன் மட்டும் வெயிட் பண்ணுங்க, இப்போல்லாம் நடுவில் சேர்க்க முடியாது. ஐயோ பையனுக்கு ஒரு வருஷம் போயிடும் சார், யாருமே இடம் கொடுக்கல. எங்கள் அப்பா இடம் கொடுத்துட்டார். கொடுத்ததுக்கு அடுத்த நாள் அந்த பையனுடைய அப்பா, அந்த பையனுடைய உறவினர்கள் எல்லாம் எங்கள் வீட்டுக்கு வந்திருக்காங்க திருவல்லிக்கேணியில். சும்மா வரல, மூணு கூட மாம்பழம், மூணு கேட்பரிஸ் சாக்லேட்டோடு வந்திருக்காங்க. நாங்கள்லாம் பார்த்ததே இல்லை தெரியுமா Cadbury's chocolate, can you believe this? ஏன்னா நாங்கள் மூணு பேர், நானும் எங்கள் ரெண்டு அக்கா. எங்கள் அப்பா குளிச்சுட்டு இருக்காரு, எங்கள் அம்மா எங்களை இப்படி பிடிச்சிருக்கு. ஏன்னா விட்டால் நாங்கள் போய் விழுந்துருவோம் அது மேலே. அதனால் எங்கள் அம்மா இப்படி பிடிச்சிருக்கு. எங்கள் அப்பா குளிச்சுட்டு நடந்து வராரு, டவல் கட்டியிருக்காரு. எங்கள் அப்பா ரொம்ப கருப்பாக இருப்பார், எங்கள் நடுவரோட கருப்பாக இருப்பார். எங்கள் அப்பா நல்ல திருநெல்வேலி கருப்பு. அந்த கருப்பு உருவம் வந்து டவலை கட்டிட்டு வருது. நான் சைடு ப்ரொஃபைலை பார்க்குறேன், எனக்கு அந்த காட்சி அப்படியே என்னுடைய நினைவு அடுக்குகளில் உறைந்திருக்கிறது.
ஒரு நாளும் எனக்கு மறக்காது. அப்படி வர அவருடைய இந்த ச இந்த காது மாத்திரம் சிவப்பாகிட்டே வருது அவருக்கு. அந்த கருப்பு இல்லை, அதனால சிவப்பு தூக்குது, காது மாத்திரம் சிவப்பாகிட்டே வருது. என்ன இது? நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன் உங்களுக்கு, அவர் சிவாஜி கணேசன் மாதிரி நடை உடை பாவன்னு. இது என்ன ஒரு அன்பளிப்பு, பையனுக்கு நீங்கள் அட்மிஷன் கொடுத்தீங்க, நாங்கள் பதிலுக்கு ஏதாவது செய்யணும். ஒரு நிமிஷத்துக்குள்ளே எடுத்துக்கிட்டு ஓடி போகல, நான் அட்மிஷனை கேன்சல் பண்ணிவிடுவேன். உடனே அவர் மறக்காமல் கேட்பரி சாக்லேட்டையும் தூக்கிட்டு போயிட்டார். மூணு கூட மாம்பழமும் போச்சு, கேட்பரி சாக்லேட்டும் போச்சு. நாங்கள் அப்படியே இருந்தோம். அவர் உடை மாற்ற போன பிறகு எங்கள் அம்மா கிட்ட, இவர் வாங்கி தர மாட்டார், எவனாவது கொடுத்தாலும் அதை சேர்க்க மாட்டார் வீட்டில், இந்த ஆளெல்லாம் நீ கல்யாணம் பண்ணியிருக்கல, அப்படி தான் நாங்கள் சொன்னோம். எங்கள் அம்மா ஒன்றும் பதில் சொல்லலை. எங்கள் அப்பாவும் எங்ககிட்ட வந்து இந்த மாதிரி கொடுப்பதையெல்லாம் நாம் வாங்கக்கூட, ஒன்றுமே கிடையாது, அறிவுரை கிடையாது, நீதி போதனை கிடையாது, அட்வைஸ் கிடையாது. அவர் பாட்டுக்கு வழக்கம் போல வெள்ளை சட்டை வெள்ளை பேண்ட்டை போட்டார், ஸ்கூலுக்கு போயிட்டார். ஆனால் நாங்கள் வாழ்நாள் முழுவதும் மறக்க முடியாத ஒரு பாடத்தை மனசில் செதுக்கிட்டு போயிட்டார் மனுஷன். ஏய், நீ செய்கிற வேலைக்கு சம்பளம் நீ வாங்குற, நீ செய்கிற வேலைக்கு சம்பளம் வாங்குற, அதுக்கு கூடுதலாக நீ ஏதாவது வாங்கினா எச்சில் இலையில் சாப்பிட்டதுக்கு அது சமானன்ற ஒரு பாடத்தை இது வீட்டிலிருந்து தான் இந்த அறம் வர முடியும். இதை நீங்கள் வீதியிலிருந்து கற்க முடியாது. இங்க நிறைய ஐஏஎஸ் ஆஸ்பிரன்ஸ் இருக்கீங்க, எத்தனையோ பேர் நாளைக்கு பெரும் பதவிகளை அலங்கரிக்க போகின்றீர்கள். பெரம்பலூர்ல நாங்க பார்த்த டாக்டர் தாரேஸ் அகமது அங்க கலெக்டரா இருந்த போது நீங்க நம்ப மாட்டீங்க, புத்தக கண்காட்சிக்கு நாங்க போறோம், விஜய் நடிகரனுடைய பேரை சொல்றோம், அஜித்தினுடைய பேரை சொல்றோம், நாலு பேர் அஞ்சு பேர் கை தட்டுறாங்க. உங்க ஊர் கலெக்டர் தாரேஸ் அகமதுன்னு சொல்றோம், ஊரே எந்திரிச்சு நின்று கை தட்டுது, ஊரே எந்திரிச்சு நின்று கை தட்டுது. அவர் தான் அங்க ஹீரோ. விஜயோ அஜித்தோ அங்க ஹீரோ கிடையாது, அவர் தான் ஹீரோ. உதயச்சந்திரன் சாரனுடைய மாணவர் அவர். இந்த மாதிரி அதிகாரிகள் வந்து ஸ்வீப்பிங் சேஞ்சஸை பண்றாங்க. இவங்க இன்ஸ்பிரேஷன் உங்களுக்கு. நாளைக்கு இந்த மாதிரி நிறைய பேர் நீங்க இருக்க போறீங்க. ஏகப்பட்ட ப்ரெஷர்ஸ் வரும், ஏகப்பட்ட ப்ரெஷர்ஸ் வரும். இந்த மனசுக்குள்ள ஒரு சைத்தான் எப்பவுமே இருக்கும், எல்லாருக்கும் இருக்கும், அது இல்லாதவங்க யாரும் கிடையாது. பார்த்ததே இல்லைல்ல இவ்வளோ கரன்சியை, இவ்வளோ கரன்சி நோட்டை பார்த்ததே கிடையாது என்று வருகிற போது சிவந்து போன என்னுடைய அப்பாவினுடைய காது எனக்கு நினைவு வருவது மாதிரி யார் யாருக்கு அவர்களுடைய வீட்டிலே போதிக்கப்பட்ட அறம் நினைவுக்கு வருகிறதோ அவர்கள் எந்திரிச்சு போடான்னு சொல்லுகிற துணிச்சல் அவர்களுக்கு தான் இருக்கும். என்ன பண்ணிடுவ நீ, டிரான்ஸ்ஃபர் தானே பண்ணு என்று எழுந்து நின்று சொல்லுகிற துணிச்சல் யாருக்கு இருக்கும் என்றால், வீட்டிலே அந்த துணிச்சல் இருக்கிற தகப்பனோ தாயோ இருந்தால் அந்த துணிச்சல் வரும். இது இந்த அறம் வீட்டிலே இல்லை என்றால் வீதியிலே வர முடியாது. இந்த அப்பா அம்மா தான் கொடுக்கணுன்றது இல்லை, வீட்டிலே இருக்கிற மனைவிகள் இதை கொடுக்கலாம், கணவன்மார்கள் இதை கொடுக்கலாம், குழந்தைகள் இதை கொடுக்கலாம்.
எப்படிப்பா உங்களுக்கு சம்பளம் இவ்வளவு தானே, நீங்கள் எப்படி இந்த கார் வாங்குறீங்க, இந்த காரில் நான் ஏற மாட்டேன்ப்பா என்று ஒரு பன்னெண்டு வயசு பதிமூணு வயசு பையன் சொல்லலாம். அறம் என்பது வீட்டிலே தான் இருக்க முடியும். ஜெயமோகன் ஒரு அருமையான கதை எழுதினார். நமக்கு நேரம் அதுதான், அதை சொல்லி முடிச்சிட்டா சரியாக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் படிக்க வேண்டிய கதை அறம் என்கிற கதை, ஒரு ஏழை எழுத்தாளனை பற்றியது. இது உண்மையிலே நடந்தது தான் அவர் கதையை எழுதினார். எல்லா கதையிலும் ஒரு தொண்ணூத்தொம்போது சதவிகிதம் புனைவு இருந்தால் ஒரு ஒரு சதவிகிதம் யாருக்கோ நடந்த ஒரு விஷயம் அதில் இருக்கும். அந்த கதையினுடைய ருசியே அந்த ஒரு சதவீதத்தில் தான் இருக்குது. அறம் என்று ஜெயமோகன் எழுதின கதையை உங்களில் பலர் படித்திருக்கக்கூடும். எம் வி வெங்கட்ராம் என்ற எழுத்தாளனுடைய வாழ்க்கையில் நடந்ததாக சொல்லப்படுகிற ஒரு விஷயத்தை ஜெயமோகன் எழுதினார். எழுத்தாளருடைய பெயரை ஜெயமோகன் குறிப்பிடவில்லை. என்னன்னாக்க, இது நடப்பது ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில், அதனால் அதோடு நீங்கள் பொருத்தி பார்த்தா தான் இந்த கதை புரியும், இல்லாட்டா புரியாது. எம் வி வெங்கட்ராம் வந்து அந்த சௌராஷ்டிரா சமூகத்தை சார்ந்தவர், பட்டுத்தறி நெசவு செய்கிற அந்த நெசவாளர் குடும்பம் அவர். ஒரு கட்டத்தில் நெசவு தொழில் படுத்து போய்விட்டது. இது நமக்கு எல்லாருக்கும் புரியும். உழவு தொழில் படுத்த மாதிரி நெசவு தொழிலும் படுத்து போன ஒரு சமூகம் நம்முடைய சமூகம். நெசவு தொழில் முழுவதுமாக படுத்து போய்விட்டது. கையில் காலனா காசு இல்லை, நாலு பிள்ளைகள், கிட்டத்தட்ட நடுத்தெருவுக்கு வந்துட்டார். அவருக்கு தெரிஞ்ச ஒரே விஷயம் எழுதுறது தான். ஏன்னா அந்த காலத்தில் கும்பகோணத்தில் இருக்கார். அந்த கால கும்பகோணமே எழுத்தாளர்களால் நிரம்பி வழிந்து கொண்டிருந்தது. தி ஜானகிராமன்லேருந்து, மௌனியிலிருந்து, கரிச்சான் குஞ்சிலிருந்து, கூப்பா ராஜகோபாலிலிருந்து அத்தனை எழுத்தாளர்களும் வாழுகிற ஒரு சமூகம் அது. இவர் எழுதுறாரு. ஒரு பதிப்பாளர்கிட்ட இவரை கூட்டிகிட்டு போகிறாங்க. அந்த பதிப்பாளர் சொல்கிற, இதை பாரு, இப்போ தான் சுதந்திரம் கிடச்சிருக்கு, ஸ்கூல்ஸ் எல்லாம் வந்துட்டுருக்கு, எல்லா ஸ்கூல்ஸ்லேயும் வந்து புத்தகம்லாம் வைக்கணும்னு ஆர்டர் போட்டிருக்காங்க. பள்ளி கல்வித்துறையிலேருந்து ஆர்டர் போட்டிருக்காங்க. நாட்டுக்குழைத்த நல்லவர்கள்ன்ற சீரீஸில் வரணும். அசோகரை பற்றி, அக்பரை பற்றி, சி வி ராமனை பற்றி நூறு புஸ்தகம் எழுதணும், எழுதுறியான்னு கேட்குறாரு. இவர் சரின்னு ஒத்துக்கிட்டார். நூறு புஸ்தகம் எவ்வளோ நாளில் சார் வேணும்? ஒரு வருஷத்தில். சார் நீங்கள் யோசிச்சு பாருங்கள், ஒரு வருஷத்தில் நூறு புஸ்தகம் அப்படின்னா மூணு நாளைக்கு ஒரு புக்கு எழுதணும். இப்போ மாதிரி லேப்டாப் கிடையாது, உங்களுக்கு எடிட் ஆப்ஷன் கிடையாது, கட் பேஸ்ட் கிடையாது. அங்கேருந்து அப்படியே ரெஃபரன்ஸை பார்த்து இங்கே சொருகிறது நடக்காது. எழுதணும், கை ஒடிய எழுதுறாரு. லைப்ரரிக்கு போய் ரெஃபரன்ஸ் வாங்கி வீட்டில் ராத்திரிலாம் எழுதி, அவர் சொல்கிறாரு, எழுதி எழுதி ராத்திரியில் கை வந்து மெதுவடை மாதிரி வீங்கிருமா. அவரோட பையனையும் பொண்ணையும் வச்சு எழுத வைப்பாராம். காலையில் போய் ப்ரெஸ்ஸுக்கு கொண்டு போய் கொடுக்கணும். இந்த வாழ்க்கையை ஒரு வருஷம் வாழ்ந்து நூறு புத்தகங்களை எழுதிட்டார். என்னென்னா ஒரு புஸ்தகத்துக்கு இவ்வளவுன்னு பேச்சு, மொத்தமாக ஐயாயிரம் ரூபாய். நூறு புஸ்தகம் எழுதுறதுக்கு ஐயாயிரம் ரூபாய். இவர் என்ன பண்ணியிருக்காரு, அந்தந்த புக்கு எழுதினோடனே காசு வாங்கிக்க மாட்டார். அப்படி ஒரு வழக்கமே கிடையாது. அப்போ ஏன்னா மொத்தமாக காசு வந்து செலவழிஞ்சிடும்னு பயம். உங்ககிட்டே இருக்கட்டும் உங்ககிட்டே இருக்கட்டும்னு பதிப்பாளர்கிட்ட சொல்லிட்டு அப்பப்போ கைக்கு வேணுங்கிறது ஐம்பது ரூபாய், எழுபது ரூபாய், நூறுரூபா வாங்கியிருக்காரு. இன்னும் மூவாயிரம் ரூபாய் பாக்கி இருக்குது பதிப்பாளரிடம். பொண்ணு கல்யாணம் நிச்சயம் பண்ணிட்டாரு. ஏன்னா கொஞ்சம் ஓரளவு பணம் இருக்குன்னு உடனே மூவாயிரம் ரூபாயில் கல்யாணம் பண்ணிடலாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில். ஏன்னா இப்போ மாதிரி தட்டு வச்சு பிச்சை போடுறதெல்லாம் அப்போ கிடையாது இல்லை. அதனால் மூவாயிரம் ரூபாய் இருக்குன்றதுல கல்யாணத்தை நிச்சயம் பண்ணிட்டார். பதிப்பாளர்கிட்ட போய் மூவாயிரம் ரூபாய் பாக்கி முதலாளி. அவர் மூவாயிரம் ரூபாவை மொத்தமாக இதுவரை அவர் வாழ்க்கையில் யாருக்கும் கொடுத்ததில்லை அவர். அதனால் அவர் சொல்கிறாரு எழுநூறுரூபா தான் கணக்கு. இதை பாரு கணக்கு வச்சுருக்கேன் பார், எழுநூறு தான், ஓடிப்போ கொன்றுவேன்றார். முதலாளி மூவாயிரம் ரூபாய் கொடுக்கணும் நீங்கள், நான் நூறு புக்கு எழுதியிருக்கேன். நூறு புக்கு எழுதினா நூறு புக்கு எழுதினா என்னடா மூவாயிரம் ரூபாய் கேட்குற, மானம் இல்லை உனக்கு, உன் வீட்டில் ஒலை பொங்கினதே என்னால் தானே, இவ்வளவு பணம் கேட்குறியா நீ, அவ்வளோ பெரிய ஆளான்னு கன்னத்தில் அடித்து எழுத்தாளர் அவமானப்பத்தி வெளியில் அனுப்பிச்சிட்டார் பதிப்பாளர். ராத்திரி முழுக்க எழுத்தாளர் வெளியிலே நின்று இருக்காரு. அவர் காதில் கொயின்னு ஒரு சத்தம் வருது. என்ன செய்யறதுன்னு தெரியல. வீட்டுக்கு போய் சொல்ல முடியாது, தற்கொலை பண்ணிப்பாங்க வீட்டில் எல்லாரும். பைத்தியம் பிடிச்சிடுற மாதிரி இருக்கு. திடீர்னு ஒரு வேகம் அவருக்கு, படபட படபடன்னு போனார். பதிப்பாளருடைய வீட்டுக்கு போயிட்டார். வீட்டில் ஆச்சி இருக்காங்க, நல்ல நாலு ஆள் சைஸுக்கு இருப்பா. நெத்தியில் இவ்வளவு பெரிய குங்குமம் போட்டு வச்சுக்கிட்டு ஆச்சி பக்கத்து வீட்டு குழந்தைக்கு இட்லி ஊற்றிக்கிட்டு இருக்கா. இவர் போய் சொல்கிறாரு, எனக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை உங்கள் வீட்டுக்காரர் கொடுக்க மாட்டேங்கிறாரு. என்ன புலவரே என்ன சொல்கிறீங்க? அவளுக்கு எழுத படிக்க தெரியாது. என்ன புலவரே என்ன சொல்கிறீங்க நீங்கள்? எனக்கு கொடுக்க வேண்டியதை கொடுக்கலன்னா நீங்கள் வாழ்ந்துருவீங்களா? உங்கள் குடும்பம் நல்லா இருக்குமா? புலவனுடைய சாபம் பலிக்கும் அப்படின்ட்டு அவருக்கு சன்னதம் வந்த மாதிரி ஆயிடுச்சு. என் நாக்கில் கலைமகள் இருக்கா தெரியுமா, சரஸ்வதி இருக்கா, நான் சொன்ன பலிச்சிடும். உடனே ஒரு பேப்பரை எடுத்து ஒரு வெண்பாவை எழுதி அந்த இட்லியாலே அதை அவங்க வீட்டு கதவுல ஒட்டிட்டு வந்துட்டார். நண்பர்களே, நம்முடைய சமூகத்தில் இப்படி ஒரு வழக்கம் உண்டு, அறம் பாடுவது என்று அதற்கு பேர். மனம் எரிந்து ஒரு புலவனோ ஒரு கலைஞனோ அறம் பாடினால் அது நடந்துவிடும். அதனால தான் படித்தவர்களை ஏமாற்றக்கூடாதுன்னு இந்த சமூகத்தில் ஒரு நம்பிக்கை இருந்தது. ரெண்டு பேருக்கு தகராறு வந்தால், ஏய் நீ படித்தவன் நீ சொல்லுன்னு கேட்பான். படித்தவன் மீது அப்படி ஒரு ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி உண்டு படித்தவர்களுக்கு. அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி அவங்க என்ன பண்ணாங்க அது தனி, அதை நான் அப்புறமா வரேன் அதுக்கு. ஆனால் இவர் புலவர், நான் அறம் பாடிடுவேன்னு சொன்ன சொல்லி அதை எழுதி ஒட்டிட்டு வந்துட்டார். அதுக்கப்புறம் அவர் போய் வாட்சை விற்று நல்ல மூக்கு முட்டை குடிச்சிட்டு தெருவில் விழுந்து கிடக்காரு. யார்? புலவர். கிட்டத்தட்ட தேவதாஸ் மாதிரி விழுந்து கிடக்கிறார் தெருவில். ஏன்னா கல்யாணம் நடக்காது, எப்படி எல்லாரும் தற்கொலை பண்ணிப்பாங்கன்ற ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷனில் அந்த ஆட்சி என்ன பண்ணியிருக்காங்க, அப்படியே எந்திரிச்சு நேர கடைக்கு போய் தன்னுடைய கணவர்கிட்ட புலவனுக்கு பணம் பாக்கி நீங்கள் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் கொடுக்கலைன்னா கொடுக்குற மட்டும் இந்த இடத்த விட்டு நான் எந்திரிக்க மாட்டேன்னு சொல்லி சித்திரை மாதம் தார் ரோட்டில் நடு ரோட்டில் உட்காந்துருக்கு அந்த ஆட்சி.
அவர் பதிப்பாளர் வந்து பதறி போனார். தாய் நான் கொடுத்துட்றேன், ரெண்டு நாளில் கொடுத்துட்றேன், நீ வீட்டுக்கு போ. இப்போவே கொடு, நான் வீட்டுக்கு போக மாட்டேன். இவர் போகிறாரு, பேங்க்கில் பணம் இல்லை, கடன் வாங்குறாரு, அங்கே இங்கே திரிஞ்சு மூவாயிரம் ரூபாவை எடுத்து புலவர் வீட்டுக்கு போகிறார். புலவரில் நம்பால் தான் குடிச்சிட்டு கிடக்குறாரு. வீட்டுக்கு போய் கல்யாணத்தை நடத்துங்கன்னு அவருடைய எம் வி வெங்கட்ராமனுடைய மனைவிட்ட பணத்தை கொடுத்துட்டு தெருவுக்கு ஓடி வராரு. துண்டை எடுத்து இடுப்பில் கட்டிக்கிட்டு, தாய் நான் பணத்தை கொடுத்துட்டேன் எந்திரு. அவள் அப்படியே உட்காந்துருக்கா. அந்த காட்சியை யோசிச்சு பாருங்க. சித்திரை மாசத்து வெயில், கும்பகோண தெரு, தார் உருகி ஓடுகிற வெயிலில் அவள் உட்கார்ந்திருக்கிறாள். எதற்காக? தன்னுடைய கணவன் அறம் தவறிவிடக்கூடாது என்பதற்காக. நான் பணத்தை கொடுத்துட்டேன்னு எந்திரிக்கிறா, எந்திரிக்க முடியல. ஏன்னா நாலு மணி நேரமா அந்த கொதிக்கிற ரோட்ல உட்காந்துருக்கா. அப்படியே அவளை சேர்த்து எழுப்புறாங்க. எழு அவள் எழுந்த போது பாவாடையும் புடவையும் தாரோடு ஒட்டி கொண்டு அவளுடைய கால் சதையே அங்கே அப்படியே ஒட்டிட்டு இருந்திருக்கு. பிரித்து எடுத்து அவளை வீட்டுக்கு கொண்டு போயிருக்காங்க. நம்முடைய வீடுகளில் பெண்கள், குறிப்பாக கணவர்களும் பிள்ளைகளும் இந்த அறத்தோடு தான் இருக்க வேண்டும் என்ற உறுதியோடு இருந்திருந்தார்கள் என்று சொன்னால் நம் சமூகத்தில் அறம் இந்த அளவு பிழைப்பட்டு போயிருக்காது. அதற்கு பிறகு அந்த கதை எப்படி முடியும் என்றால், கல்யாணம் பண்ணிட்டாரு, பணம் வந்துருச்சு இல்லை, கல்யாணம் பண்ணிட்டு அந்த ஆச்சிட்ட போய் நன்றி சொல்ல போகிறார். அந்த ஆச்சி சொல்லுது, புலவரே, எங்கள் வீட்டு வாசலில் நின்று நீங்கள் கண்ணீர் விட்டீங்க. லக்ஷ்மி வருவா போவா, சரஸ்வதி ஏழு ஜென்மத்துக்கு ஒரு தடவை தான் வருவா. சரஸ்வதியினுடைய கடாட்சம் இந்த வீட்டுக்கு கிடைக்கணும்னா நீங்கள் எழுதின பாட்டை நீங்களே மாற்றி இன்னொரு பாட்டு எனக்கு எழுதி கொடுங்கன்னு அவ கேட்குறா. அவர் இன்னொரு வெண்பா எழுதுகிறார். எழுதி நோட்டில் எழுதி அதை கொடுக்குறார். அதை ரெண்டு கையும் குவிச்சு அவள் வாங்கிக்கிட்டு என் பிள்ளைகளை ஆசீர்வாதம் பண்ணிட்டு போங்க புலவரேன்னு அவ சொல்கிறா. பிள்ளைகளை ஆசீர்வாதம் பண்ணிவிட்டு எம் வி வெங்கட்ராமன் வீட்டுக்கு போவதோடு கதை முடிகிறது. ஆனால் நம்முடைய குடும்பங்களில் அறம் இருந்தது. வீட்டிலே இருக்கிற ஆண்கள் யாரையும் ஏமாற்றிவிடக்கூடாது என்பதை கழுகு போல கண்காணித்த பெண்கள் இருந்தார்கள். அதுவரை இந்த சமூகத்தில் அறம் இருந்தது. வீடுகளில் அறம் இருந்தால்தான் சமூகத்தில் அறம் இருக்கும். படித்தவர்களுக்கு இருக்கிற ரெஸ்பான்சிபிலிட்டியை பற்றி நான் சொன்னேன். ஆனால் இன்னைக்கு அந்த அந்த மித்தை வந்து முழுக்க நாம் உடைச்சிருக்கோம், முழுக்க அதை உடைச்சிருக்கோம். அலிகர் யூனிவர்சிட்டியினுடைய துவக்க விழாவில் நேரு ஒரு உரையாற்றுகிறார். ஒரு மணி நேரம் அவர் ஆற்றிய பிரம்மாண்டமான உரை அது. இந்தியாவினுடைய மிகச்சிறந்த பேச்சுகளில் அந்த பேச்சு ஒன்று. அவர் சொல்லுகிறார், என் கண் முன்னால் ஒரு கனவு இருக்கிறது. இந்தியாவில் இருக்கிற ஒவ்வொரு இளைஞனும் படித்து கல்லூரி பல் கல்லூரி படிப்பு படித்தவனாக இருக்க வேண்டும். அதுதான் என்னுடைய பிரம்மாண்டமான கனவு என்று சொல்லுகிறார். நேருவினுடைய கனவு நல்ல வேளை நனவாகலை.
ஒருவேளை அது நனவாக இருந்தால் என்ன ஆயிருக்கு? எனக்கு பயமாக இருக்கு. ஏனென்றால் இன்றைக்கு இணையம் இருக்கிறதே, அதுக்கு ரெண்டு முகம் இருக்கிறது. ஒரு முகம் நல்ல முகம், நீங்கள் நல்ல காட்சிகளை பார்க்கிற முகம். பிக் பாஸை பார்க்கலன்னா கூட அதை பற்றி வர மீமை நம்ம பார்க்கலாம். ரொம்ப அப்செட்டாக இருந்தால் ரெண்டு மீம் பார்த்தா நல்லா சிரிச்சா சரியாயிரும் நமக்கு. ரொம்ப ஆஃபீஸில் பாஸ் மேலே கோவமாக இருந்தாக்கா போய் பாஸ் மீம்னு பாருங்கள், எல்லா கோவமும் போயிடும், ஜாலியாக சிரிப்பா. நீ பாஸா இல்லை லூஸான்னு கேட்பார்ல, அதை அதை படித்த உடனே நமக்கு எல்லாம் சரியாயிரும். இது ஒரு முகம். இந்த முகம் மேலோட்டமானது. இதற்கு கீழே இன்னொரு முகம் இருக்கிறது, அது உங்கள் எல்லாருக்கும் தெரியும். நண்பர்களே, நான் ரொம்ப நியாயமாக கேட்கிறேன். உங்களில் பல பேர் உங்கள் வீட்டில் சகோதரிகளோ உங்களுக்கு மகள்களோ இருந்தால் அந்த மகள்களையோ அந்த சகோதரிகளையோ சென்னையில் இந்த தெருவில் ராத்திரி பன்னிரெண்டு மணிக்கு போவதற்கு நீங்கள் அனுமதிப்பீர்கள். வேற வழி இல்லை, போய்தான் ஆகணும்னா சரி போயிட்டு வா. ஆனால் இணையத்தில் அவளுடைய சொந்த பேரோடு அவளுடைய சொந்த போட்டோவோடு அவள் பதிவிடுவதை ஒரு நாளும் நீங்கள் அனுமதிக்கவே மாட்டீர்கள். நான் அனுமதிக்க மாட்டேன். நம்முடைய திறந்த வீதிகளில் இருக்கிற அபாயம் படிக்காதவர்களால் வருவது, ஆனால் இணையத்தில் இருக்கிற அபாயம் படித்தவர்களால் வருவது. அவளுடைய சொந்த பேரோடு சொந்த ஐடென்டிட்டியோடு ஒரு பெண் இன்றைக்கு இணையத்தில் தனியே நின்றுவிட முடியாது. ஒரு பெண் நின்றுவிட முடியாது. ஸ்மியூல்னு ஒரு அப்ளிகேஷன் இருக்கு, உங்களுக்கு தெரியுமா? இப்போ அவன் அதில் பாடிக்கிட்டு திரியிறான். எங்கள் வீட்டில் வந்து பாடகர்கள் சில பேர் உண்டு, அவங்கெல்லாம் ஸ்மியூலில் பாடுறாங்க. அவங்க பாடுறதை போட்டு நான் பார்க்குற போது எனக்கு ரொம்ப விசித்திரமாக ஒரு காட்சி எனக்கு பட்டுது. ஸ்மியூலில் நிறைய பேர் பாடுறாங்க, தமிழ் பாடல்கள் தான். நான் தமிழர்களை பற்றி தான் பேசுகிறேன். ஆண்கள் பாடுகிற போது அவங்க மாத்திரம்தான் வந்து பாடுறாங்க. பெண்கள் பாடுகிற போது பக்கத்துலேயே குழந்தைய ஒரு பையனை நிற்க வச்சுருக்காங்க, அது சின்ன குழந்தை ஒன்று, இல்லை பொண்ணை நிற்க வச்சுருக்காங்க. ரெண்டு குழந்தைகளை நிற்க வச்சுக்கிட்டு பாடுறாங்க. நான் கேட்டேன், அது ஏன் அது எல்லா பெண்களும் வந்து ப பஸ் பக்கத்தில் பசங்களையே நிற்க வச்சுக்கிட்டு பாடுறாங்க? அது அவர்களுடைய மொழி. என்னை தொந்தரவு பண்ணாது, எனக்கு கல்யாணம் ஆகி பிள்ளைகள் இருக்குன்னு சொல்லுவதற்கான மொழி. ஆ? பாட வேண்டும் என்று விரும்புகிற ஒரு பெண்ணு மேடையில் பாடுறதுக்கு வாய்ப்பு கிடைக்காததுனால தானே மொபைலில் பாடிக்கிட்டு இருக்கா. அந்த இடத்திலே கூட அவள் தனியாக நின்று சுதந்திரமாக அவளால் பாடிவிட முடியாது. எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, எனக்கு குழந்தை இருக்கு, I am not single, I am not single சொல்லிக்கிட்டே இருக்கணும். நீ ஒரு பெண்ணுக்கு அவளுடைய ப்ரொஃபைலில் ஃபேஸ்புக்லேயோ ட்விட்டர்லேயோ அவளுடைய படத்தை போட்டு அவளுடைய பெயரை போட்டு சொந்த பெயரை போட்டு I am single இன் ஸ்டேட்டஸ்ன்னு போட்டு அவள் மானத்தோடும் தைரியத்தோடும் தன்மானத்தோடும் தன்னுடைய கருத்துக்களை என்றைக்கு பதிவிட முடிகிறதோ அன்றைக்குத்தான் நேருவினுடைய கனவு நனவானால் நல்லதே தவிர அதுவரையில் படித்தவர்கள் இருப்பது இந்த சமூகத்துக்கு அபாயம்.